Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பாஜகவுக்கு எதிராக பல கட்சிகளும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையோட அடிக்கல் நாட்டு விழால மோடி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ மதுரைக்கு வந்தப்ப நிறைய கட்சிகளும் வந்து கருப்பு கொடி காமிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ கோவைக்கு பக்கத்தில் பாஜகவோட பூத் கமிட்டி உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Nirmala Sitharaman வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து தமிழகத்துல பாஜகவுக்கு எதிராக இருக்க திமுக, தினகரன் இந்த மாதிரி கட்சிகளை பார்த்து சில கேள்விகளையும் சில விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவானது தமிழகத்துக்கு வந்து என்ன பண்ணல, தமிழக மக்கள் சார்பா ஒரு எம்பி மட்டும்தான் இருக்காங்க, இருந்தாலும் வந்து மோடி அவர்கள் தமிழக மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுவும் வந்து குறிப்பா தமிழக மக்களுக்காண்டி நிறைய திட்டங்களையும் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, தமிழக மக்களோட நலனை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது விவசாயிகளுக்காண்டி நிறைய திட்டங்களை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை தர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம், ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனாலதான் மாநில அரசோட வருவாயில எதனா பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா மத்திய அரசு வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணும். இந்த விஷயத்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நிதி அமைச்சரான பியூஷ் கோயலே வந்து சொல்லியிருக்காங்க. நாலாவது விஷயம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்தபோது கருப்பு கொடி காட்டுறதெல்லாம் வந்து கீழ்த்தரமான அரசியல். கருப்பு கொடி காட்டுற அளவுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா பாராளுமன்றத்துல வந்து அந்த பிரச்சனையை பத்தி கேள்வி எழுப்புங்க, அதற்கான தீர்வை வந்து பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து கருப்பு கொடி காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க பிரச்சனை வந்து எப்பயுமே தீராது. அதை விட்டுட்டு கருப்பு கொடி காட்டுறதெல்லாம் தமிழகத்தோட இமேஜே வந்து கெடுக்குது. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதற்கு எதிராக செயல்படுங்க அப்படின்னு Nirmala Sitharaman தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.